வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக்னா, திருப்பரங்குன்றம் மலை விவகாரம் இருக்கு பார்த்தீங்களா? திருப்பரங்குன்றம் மலையில ஆடு கோழி பலியிடக்கூடாது, மலையில உட்காந்து அசைவம் சாப்பிடக்கூடாது, திருப்பரங்குன்றம் மலையை திருப்பரங்குன்றம் மலைன்னு தான் கூப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்ல கேஸ் வந்து போடப்பட்டுச்சு. உயர்நீதிமன்ற மதுரை கிளையில கேஸ் போடப்பட்டுச்சு. நீதிபதி நிஷாபானு மற்றும் நீதிபதி ஸ்ரீமதி அவர்களுடைய அமர்வு இந்த கேஸை விசாரிச்சாங்க. நீதிபதி நிஷாபானு என்ன சொன்னாங்க அப்படின்னா, திருப்பரங்குன்றம் மலையில ஆடு கோழி பலியிட அனுமதி கொடுத்து அவங்க ஒரு தீர்ப்பை கொடுத்தாங்க. ஸ்ரீமதி என்ன சொன்னாங்கன்னா, ஆடு கோழியை பலியிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு தீர்ப்பை வாசிச்சாங்க. இரண்டு நீதிபதிகளும் மாறுபட்ட தீர்ப்பு கொடுத்ததுனால மூன்றாவது நீதிபதிக்கு இந்த கேஸ் நகர்ந்தது. மூன்றாவது நீதிபதி விஜயகுமார் அவர்கள் இந்த கேஸை விசாரிச்சு நேற்றைய தினம் தீர்ப்பு வந்து கொடுத்திருக்காரு. என்ன தீர்ப்பு தெரியுமா? நீதிபதி ஸ்ரீமதி அவர்களுடைய தீர்ப்புல நீதிபதி விஜயகுமார் அவர்கள் ஒத்து போயிருக்காரு அப்படிங்கிறத பாக்குறோம். நீதிபதி விஜயகுமார் என்ன சொல்லியிருக்காருன்னா, திருப்பரங்குன்றம் மலையை திருப்பரங்குன்றம் மலைன்னு தான் கூப்பிடணும் ஒண்ணு, திருப்பரங்குன்றம் மலையில ஆடு கோழி பலியிடக்கூடாது, ஆடு கோழியை பலியிட தடை அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி விஜயகுமார் அவர்கள் அவருடைய தீர்ப்புல சொல்லியிருக்காரு. அப்ப மூன்று நீதிபதிகள்ல ரெண்டு நீதிபதிகள் ஆடு கோழி பலியிட தடை விதிச்சதுனாலையும் திருப்பரங்குன்றம் மலையை திருப்பரங்குன்றம் மலைன்னு தான் கூப்பிடணும், சிக்கந்தர் மலைன்னு கூப்பிடக்கூடாது அப்படின்னு சொன்னதுனாலையும் அதுதான் இப்ப செல்லுபடியாக போகுது. இப்போ பாஜகவினர், ஹிந்து அமைப்புகள்லாம் உற்சாகத்தில் இருக்காங்க இந்த தீர்ப்பை பார்த்து. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? திருமாவளவன் அவர்களுக்கு இசட் செக்யூரிட்டி பாதுகாப்பு வேணும் அப்படின்னு விசிகவினர் சமீபத்தில் சாலையெல்லாம் மறித்து போராட்டத்தில் குதிச்சாங்க. இந்த Z security, Y plus, Z plus இந்த கேட்டகரியெல்லாம் உள்துறை அமைச்சகத்துக்கு உளவுத்துறை ரிப்போர்ட்டை கொடுத்து அந்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில் ஒரு தலைவருக்கு எந்த வகையில் அச்சுறுத்தல் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து அதுக்கு ஏற்றவாறு செக்யூரிட்டியை வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. இப்போ அண்ணாமலைக்கு இசட் செக்யூரிட்டி பாதுகாப்பு இருக்கு, முதலமைச்சர் stalin அவர்களுக்கு Z+ security இருக்கு. இது மாதிரி ஒவ்வொரு தலைவர்களுக்கு செக்யூரிட்டி வந்து மாறும். திருமாவளவன் அவர்களுக்கு உண்மையிலேயே அச்சுறுத்தல் இருந்திருந்துச்சுன்னா உளவுத்துறை மூலமாக ரிப்போர்ட் ஏற்கனவே உள்துறை அமைச்சகத்துக்கு போயிருக்கும். அதன் அடிப்படையில் அவங்க இசட் செக்யூரிட்டி பாதுகாப்பெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அச்சுறுத்தல் இருந்திருந்தா யாருமே கிளைம் பண்ணாமையே அண்ணாமலை கேட்ட அண்ணாமலைக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு வழங்கப்பட்டுச்சு, விஜய் கேட்ட விஜய்க்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்கப்பட்டுச்சு. அதனால இது உளவுத்துறை சம்பந்தப்பட்ட விவகாரம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ விசிகவினருக்கு பாஜகவினர் பதில் கொடுக்குறாங்க. இப்போ திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு Z+ security எல்லாம் தேவையில்லை, மக்களுடைய பாதுகாப்பே போதும் அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் அவர்கள் பேசியிருக்காரு. உடனே கமெண்ட் செக்ஷன்ல பாஜகவினர் அப்புறம் எதுக்காக இசட் பிரிவு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சாலையில் அமர்ந்து போராட்டம் நடத்தி நாகை நாகூர் தேசிய நெடுஞ்சாலையில் எவ்வளோ மணி நேரம் டிராஃபிக் ஜாம் தெரியுமா விசிகவினர் நடத்திய போராட்டத்தின் காரணமாக அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சிலர் பதிவுகள் போடுறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? மூணாவது டாபிக் பார்த்தீங்கன்னா நோபல் பிரைஸு, அமைதிக்கான நோபல் பிரைஸு வெனிசுலாவுடைய ஒரு லீடருக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஜனநாயகம் மலர ஜனநாயகத்துக்காக அவங்க வெனிசுலால பல போராட்டங்களை நடத்திக்கு இருக்காங்க. அதனால அவங்களுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டு 14 months அவங்க ஹைடிங்காக இருக்காங்க. இப்போ கம்யூனிஸ்ட் பக்கம் எல்லாரும் திரும்புறாங்க கம்யூனிஸ்டுக்கு எதிராக. ஏன்னா வெனிசுலா பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் கண்ட்ரி. ஜனநாயகம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் போராடினதுக்காக அவருக்கு அச்சுறுத்தலா? இங்கே நம்ம ஊர்ல கம்யூனிஸ்டுகள் பார்த்தீங்கன்னா டெமோக்ரஸி அது இது அப்படின்னு சொல்லிட்டு மூச்சுக்கு 300 தடவை பேசுவாங்க. ஆனால் கம்யூனிஸ்ட் கண்ட்ரியுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறத போய் பாருங்க. சீனா கம்யூனிஸ்ட் நாடு. சீனாவில் டெமோக்ரஸி இருக்கா? இல்லை. வெனிசுலாவை எடுத்துக்கோங்க, டெமோக்ரஸிக்காக போராடிய அந்த லீடர் 14 months தலைமறைவாக இருக்காங்க. இதுதான் கம்யூனிஸ்ட் நாடுகளுடைய நிலைமை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வலதுசாரிகள்லாம் பதிவுகள் போட இது கம்யூனிஸ்டுகளுக்கு பெருத்த தலைவலியை ஏற்படுத்தியிருக்கு. அடுத்து இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த 2025 நோபல் பிரைஸ் அறிவிக்கப்பட்டிருக்குல்ல, இதற்கான ரெக்கமெண்டேஷன் நாமினேஷன்லாம் அதற்கான டெட்லைனு ஜனவரி 31, 2025 போல. அப்போவே இதற்கான டெட்லைன் வந்து முடிஞ்சிருச்சு. அப்போ இந்த ட்ரம்ப் வந்து போட்டியில் இருக்கிறது அடுத்த வருஷம் நோபல் பிரைஸுக்கு தான் ட்ரம்ப்புக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற போட்டி அடுத்த வருஷம் தான் அவருக்கு போட்டியிலே வராரு. ஆனால் அது கூட தெரியாம ட்ரம்ப்பு எனக்கு இப்போ கொடுங்க இப்போ கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அணத்திக்கு இருக்காரு. அதனால அடுத்த வருஷம் எப்படி நம்ம ஊர் தேசிய விருதுகள் அறிவிக்கப்பட்டுச்சுல, ஆடு ஜீவிதம் படத்துக்கு எதுக்காக கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இங்க சில பேர் பொங்கிக்கு இருந்தாங்க. தேசிய விருதுகள்ல அரசியல் கலந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஓவரா ரைட்டப் எழுதிக்கு இருந்தாங்க. ஆடு ஜீவிதம் படம் எப்போ வந்துச்சு? நேஷனல் அவார்டு எந்த ஆண்டுக்கான நேஷனல் அவார்டு அப்படிங்கிறது எதையுமே பார்க்காம ஆடு ஜீவிதத்துக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நரேட்டிவை செட் பண்ணாங்களே, அது மாதிரி நோபல் பிரைஸுக்கான அந்த ரெக்கமெண்டேஷன்ஸு நாமினேஷன்ஸ்லாம் 2025 ஜனவரி 31 வந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கு முன்பாக நடந்த விஷயங்களுக்கு தான் இப்போ நோபல் பிரைஸ் வழங்கியிருக்காங்க. இப்போ ட்ரம்ப் ரேஸில் இருக்கிறதெல்லாம் அடுத்த வருஷம் அவருக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறது தான் அடுத்த வருஷம் தான் தெரியும். எப்படியும் ட்ரம்ப்புக்கு வந்து அடுத்த வருஷமும் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. ஏன்னா போரை நிப்பாட்டினது அவர் எப்படி அவருடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அடுத்தவங்களை மிரட்டி டேக்ஸ் போட்டுருவேன், அது பண்ணிடுவேன் இது பண்ணிடுவேன்னு மிரட்டி உருட்டி அமைதியை ஏற்படுத்த முயற்சி பண்றது அவங்களுக்கெல்லாம் விருது வழங்கக்கூடாது. இப்போ வெனிசுலாவுடைய லீடர் எடுத்துக்கோங்க, அச்சுறுத்தலையெல்லாம் தாண்டி அவ்வளவு பிரச்சனைகளை தாண்டி கைது இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு விஷயத்துக்காக போராடுறாங்க. அமைதியை ஏற்படுத்தணும், டெமோக்ரஸி மலர வைக்கணும் அப்படின்னு போராடுறாங்க. இது மாதிரியான நபர்களுக்கு விருது கொடுக்கறது தான் சரியா இருக்கும். அதிகாரத்தை பயன்படுத்தி உலக அளவில் கட்ட பஞ்சாயத்து பண்ணக்கூடிய அமெரிக்காவுடைய லீடருக்கெல்லாம் விருது வழங்குறது ஆப்டா இருக்காது அப்படிங்கிறது என் பார்வை. உங்களுடைய பார்வைகளை நீங்க கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.